அனைவருக்கும் வணக்கம். வெற்றியை தேடி பயிற்சி மையம், கடையநல்லூர். நம்ம ரெண்டு நாளா வீடியோ போடல. ஏன் அப்படின்னா நம்ம அகாடமில ஆல்ரெடி ஒன்பதாம் தேதி, இன்னும் ஒன்பது நாள் தான் இருக்கு போலீஸ் எக்ஸாமுக்கு. பசங்க தீவிரமா வெறி கொண்டு படிச்சுட்டு இருக்காங்க. கட் ஆஃப் மார்க்கை பாத்தீங்கன்னா, நீங்க போன தடவை கட் ஆஃப் பாத்தீங்கன்னா அதிகமான மார்க். அந்த மார்க்கை ஸ்கோர் பண்ணோம்னா நம்ம அதிகமான ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம அகாடமில டெய்லி டெஸ்ட், காலையில நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது படிக்கிறது. காலையில அஞ்சரைக்கு நம்ம எழுப்பி விட்டு எழுப்பி உட்காந்து பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. எஸ்ஐ ஜிடி நமக்கு அக்டோபர் இருபத்தி மூணு எஸ்ஐ ஜிடிக்கான கிளாஸ் ஆரம்பிச்சிச்சு. அந்த கிளாஸ் பசங்களை படிக்க வைக்க, அது வந்து பிசி எக்ஸாம், இதுவே நம்ம பயங்கர பிஸியா இருக்கும். இந்த வீடியோ எதுக்காகனா முழுக்க முழுக்க நம்ம அகாடமியோட அப்டேட், என்ன அப்டேட் இருக்கு நம்ம அகாடமில, என்னென்ன இருக்கு அப்படிங்காக. நவம்பர் ஒன்னு நாளைக்கு எஸ்எஸ்சி ஜிடிக்கான நியூ பேஜ் நம்ம அகாடமில ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேஜ் முழுக்க முழுக்க தமிழ்ல நடத்துதோம். வரப்போற நாலு மாசத்துல எஸ்ஐ ஜிடி எப்படி கிளியர் பண்ண அப்படின்னு. இந்த பேஜ் ஜாயின் பண்ணவங்க எல்லாரும் hostel, free hostel free hostel வசதியோட நம்ம இந்த அக்கடா பேஜை தயார் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாணவர்களுக்கு மத்த அகாடமி பண்ணாத ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணுவோம்னா மெடிக்கல் செக்அப். மாணவர்களுக்கு முன்னாடியே நம்ம மெடிக்கல் செக்அப் பண்ணி எஸ்ஐஜிடி கட்டாயம் நீ பாஸ் பண்ணிடுவ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து கட்டாயம் பாஸ் மெடிக்கல் பண்ண வைக்கும். ஏன் மெடிக்கல் நம்ம ஃபர்ஸ்ட் முதல்ல வைக்கும் அப்படின்னா, நம்ம அகாடமில நிறைய மாணவர்கள், எனக்கு தெரிஞ்ச மாணவர்கள் அக்னி பாத்தா எஸ் ஜிடிக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆனா அதுக்கடுத்து தான் தெரியுது கலர் பிளைண்ட்னஸ், வேற ஏதாவது கண்ணு ஒரு ஃபால்ட்டு, ஜீன் இதனால அவங்க வெளியே போற வாய்ப்பு இருக்கு. வெளியே போயிருந்தாங்க. நிறைய மாணவர்கள் முதல் எக்ஸாம்ல வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணாம ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மெடிக்கல் அவங்களுக்கு ஒரு ஜீன் குறைபாடு இருக்கு அப்படின்னு தெரிய வருது. இதனால அவங்களால ஹைட்டு கம்மியா இருக்கும் சில மாணவர்கள். நமக்கு தெரிஞ்ச ஒரு மாணவர்னா நூத்தி அறுபத்தஞ்சு அவ்வளவு சம்திங் தான் ஹைட்டு. அக்னிபாத்துக்காக இருபத்தோரு வயசு ஃபைனலா தான் அக்னிபாத் செலக்ட் ஆகுதாரு, மெடிக்கல்ல போயிட்டாரு. இதுக்கடுத்து அவர் என்ன எக்ஸாம் எழுதுவாரு அப்படிங்கிற நிலைமைக்கு கஷ்டப்படுதாங்க. அந்த மாணவர்கள் கஷ்டம் தெரியக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அப்படிங்காவே நம்ம மெடிக்கலை முதல்ல கண்டக்ட் பண்ணுதோம். மெடிக்கல்ல முதலே வச்சு அந்த மாணவர் முழுக்க முழுக்க நீ இதுக்கு தயாரானவன் அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி எஸ்ஐஜிடிக்கு படிக்க வச்சு தமிழ்ல சொல்லி கொடுத்து இந்த வரப்போற எஸ்ஐஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எஸ்ஐஜிடியை அவனை கிளியர் பண்ண வைக்க போறோம். இது நாளைக்கு நவம்பர் ஒன்னாம் தேதி இந்த பேஜ் ஆரம்பிக்கும். இது யாரெல்லாம் ஹாஸ்டல் சேர்ந்துக்கலாம். அது போக காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அகாடமி தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் இருக்கு. நம்ம அகாடமி சுற்றி மனோன்மணியம் காலேஜ் இருக்கு, ஜேபி காலேஜ் இருக்கு. நிறைய மாணவர்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் சார், எப்படி சார் நான் வந்து படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஆல்ரெடி ஒரு அஞ்சு பசங்க அட்மிஷன் போட்டிருக்காங்க நம்மகிட்ட. டே ஸ்காலரா டெய்லி வந்து காலேஜ் முடிச்சுட்டு வந்து படிச்சு சனி ஞாயிறு படிக்கிற மாதிரி அந்த பசங்களுக்காக இந்த பேஜ் வந்து நாளையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹாஸ்டல் வித் டே ஸ்காலர் பசங்க எஸ்ஐ ஜிடிக்காக. மேலும் நாளைக்கு என்ன ஸ்டார்ட் ஆகுது நவம்பர் ஒண்ணுனா S I P C Agnipath physical physical and class. யாரு அக்னிபாத் மாணவருக்கு பிசிக்கலும் கிளாஸ் சொல்லி கொடுக்கும். முழுக்க முழுக்க அவங்களுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது. சார் எப்படி ஒரு இயர் இப்பதான் அக்னிபாத் முடிஞ்சு நீங்க அடுத்து சொல்லி கொடுக்க போறீங்களா அப்படின்னா ஆமா. ஆனா அதுக்கு என்ன பண்ணணும் அந்த மாணவர்கள் அப்படின்னா, போன அக்னிபாத் பாஸ் பண்ணியிருப்பாங்க.
பிசிக்கல் விட்டுருப்பாங்க, எக்ஸாம் பாஸ் பண்ணி பிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணிக்க மாட்டாங்க, வீட்டுல உட்காந்து படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, பிசிக்கல் போயிருப்பாங்க, சரியான முறையில முறையான பயிற்சி இருந்திருக்காது. அந்த மாணவருக்கு பயிற்சி எடுத்து வரப்போற அக்னிபாத் தேர்வுல நிறைய மதிப்பெண் வாங்க வச்சு அவங்கள பிசிக்கலும் தயார் பண்ணி மெடிக்கல் வித்து நம்ம மெடிக்கலை முதல்ல நம்ம எக்ஸாம்ல பிசில இருந்து SSC GD வரைக்கும் எஸ்ஏ வரைக்கும் எந்த எக்ஸாம் அட்டன் பண்ணா அவங்களுக்கு முதல்ல நம்ம மெடிக்கல் கண்டக்ட் பண்ணுவோம், மெடிக்கல் வச்சு கொடுத்துருவோம், பசங்களை மெடிக்கலை ரெடி பண்ணிடுவோம். மெடிக்கல் தயாராகி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி அதுக்கடுத்து தான் நம்ம எக்ஸாம் தயார் பண்ண போறோம். அப்படி இருக்கும்போது இந்த பேஜ்ல நீங்க அக்னிபாத் ஏதோ ஒரு எக்ஸாம் ஏதோ சென்டர்ல நான் படிச்சுட்டு இருந்தேன் சார், நம்மகிட்ட ஒரு பத்து பசங்க வந்தாங்க, ஒரு சென்டர்ல படிச்சுட்டு இருக்கேன் சார், நான் ஃபீஸ் கட்டி படிச்சுட்டு இருக்கோம், எனக்கு அந்த இடம் செட் ஆகல சார், நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. திரும்ப வந்தா உங்ககிட்ட ஃபீஸ் கட்ட மாதிரி இருக்கும். அந்த பசங்களுக்காகவே நம்ம இந்த பேஜ் ஆரம்பிச்சது, அவங்களுக்காகவே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி நீங்க சார் எனக்கு வந்து மெடிக்கல்ல பேச்சு மெடிக்கல் வந்து சரி பண்ண முடியும், சில மெடிக்கல்லாம் சரி பண்ணலாம், ஜீனை தவிர மற்றபடி எல்லாம் சரி பண்ண முடியும். அந்த மெடிக்கல் எல்லாம் மெடிக்கல்ல ஃபெயில் ஆயிருப்பாங்க, அந்த பசங்களுக்கும் பிசிக்கல் விட்ட பசங்களுக்கும் இந்த பேஜை வந்து நம்ம ஃப்ரீயாவே கண்டக்ட் பண்ணதான். ஹாஸ்டல் சேர்ந்த பசங்களுக்கு முழுக்க முழுக்க இது ஹாஸ்டல் வசதி, ஹாஸ்டல் மட்டும்தான். ஏன் சார் ஹாஸ்டல் டேஸ் காலர் கொடுக்க முடியாது அப்படின்னு கேட்டா, நம்ம ஹாஸ்டலுக்கு போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம கண்காணிப்புல இருப்பாங்க. காலையில எழுந்துச்சு படிக்க வைக்க, பிசிக்கல் வீக்கா இருக்க பிசிக்கல் நம்ம பண்ணி கொடுப்போம், எங்கேயும் வெளியே போக மாட்டான், மெடிக்கல் ஃபால்ட் வேற ஏதோ தவறான செயல் போக முடியாது. ஹாஸ்டல் இருக்க பசங்களுக்கு தான் நம்ம இந்த பேஜ் தயார் பண்ணி கொடுக்கோம். இதை ஒரு சேலஞ்சா எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதுல யாரும் ஜாயின் பண்ணுவாங்க நவம்பர் ஒன்னு நாளைக்கு ஜாயின் பண்ணலாம். அது போக நவம்பர் ஒன்னு பிசி எக்ஸாமுக்காக தமிழ் நாளைக்கு முழுக்க முழுக்க அணிகள் வேற அந்த நடக்க போற எண்பது கொஸ்டின்ல முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் எப்படி போட. நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட வந்து நான் இது வரைக்கும் நான் தமிழே படிக்கல சார், எனக்கு பிடிஎஃப் ஏதாவது அனுப்பி விடுங்க சார் அப்படின்னு கேட்காங்க. தமிழே படிக்கல, தமிழே எனக்கு தெரியாது, ஆனா பிசி எக்ஸாம்ல நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய அரிய வாய்ப்பா இருக்கும். நாளைக்கு ஒரு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணி என்னால தமிழ்ல பாஸ் பண்ண முடியுமா, நிறைய மார்க் வைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவருக்கு ஈஸியா இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது நவம்பர் ரெண்டு. நவம்பர் ரெண்டு முழுக்க முழுக்க சைக்காலஜி வரப்போற பிசி எக்ஸாமுக்கு எப்படி சார் சைக்காலஜி எக்ஸாம் நான் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிருக்க மாணவர்களுக்கு கடந்து நடந்து முடிஞ்ச தேர்வுகள் இருக்க சைக்காலஜி கொஸ்டின் எல்லாம் போட்டு ரெண்டாம் தேதி முழுக்க முழுக்க சைக்காலஜி எப்படி எல்லாம் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம நடத்த போறோம். நவம்பர் மூணுல இருந்து ஏழு வரைக்கும் அஞ்சு நாட்கள் பிசி ஃபுல் டெஸ்ட். இந்த டெஸ்ட் யாருக்கு அப்படின்னா நம்ம அகாடமில வந்து நேரடியா எழுதக்கூடிய மாணவர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ஃப்ரீயாவே இந்த டெஸ்ட்டை கொடுத்தோம். வித் ஓஎம்ஆர் சீட்டு கொஸ்டின் பேப்பரை கையில கொடுத்தே நம்ம இந்த டெஸ்ட் எழுத வைக்க போறோம். முழுக்க முழுக்க ஒரு பிசி எக்ஸாம் எப்படி எழுதிங்களோ அந்த மாதிரி எழுதி முடிச்சுட்டு உங்களுக்கு ஆன்சர் கீ நாங்க சொல்லிடுவோம். அதுக்கான விடைகள் எப்படிலாம் வருது அப்படின்னு நம்ம அதுல சால்வ் பண்ணிடுவோம். அப்போ அந்த டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு வீட்டுல உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய மாணவர்கள் வந்து இன்ஸ்டியூட் போகாம வீட்டுல உட்காந்து படிச்சிருப்பாங்க. கட்டாயம் ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கணும். நான் வீட்டுல உட்காந்தே படிச்சுட்டு இருக்கேன் சார், நான் திறமையான பையன் அப்படின்னு நினைச்சாலும் ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்தா நம்ம பிள்ளைகள் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பா இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பிசி ஃபுல் டெஸ்ட் வைக்கும். இது முற்றிலும் இலவசம், யாருனாலும் வந்து நம்ம அகாடமி அட்டன் பண்ணலாம். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்ம அகாடமியில் முதல்ல முன்கூட்டியே நீங்க தகவல் தெரிவிக்கணும். நம்ம அகாடமி கான்டாக்ட் பண்ணி நான் வாரேன் சார் அப்படி எதுக்காக கொஸ்டின் பேப்பர் அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்கறதுக்காக. அடுத்ததா நம்ம இன்னைக்கு முக்கியமா இந்த வீடியோ போட்ட காரணங்கள் நம்ம அகாடமியோட அப்டேட் பாதி ஐம்பது சதவீதம், பேலன்ஸ் ஐம்பது சதவீதம். சார் மூணாம் தேதி மெடிக்கல் டெஸ்ட் சொல்லிருந்தோம், அதுக்காக மட்டும்தான் சார் உங்க வீடியோ நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க அதை சொல்லவே மாட்டேங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நவம்பர் மூணு நம்ம ப்ரீ மெடிக்கல் கண்டக்ட் பண்ணதும் சொல்லியிருந்தோம். ஆனா நவம்பர் மூணு இல்ல. ஏன் நவம்பர் மூணு இல்ல அப்படின்னா, ஆல்ரெடி நம்மகிட்ட வந்து நம்ம மாணவர்கள் எஸ்எஸ்ஜிடிலையும் ஒரு அஞ்சு மாணவர்கள் வந்து ரீ பிசிக்கல் அட்டன் பண்ணாங்க. அதாவது பதிமூணு ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணி கேஸ் போட்ட மாணவர்கள் நம்மகிட்ட ஒரு அஞ்சு மாணவர்கள் இருக்காங்க. அந்த மாணவர்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, சார் எங்களுக்கு போயிருச்சு, கேஸ் வேற போட்டிருக்கோம், அது எப்போ வருதுன்னு தெரியல அப்படின்னாங்க. நம்ம ஓ எல்லாரும் நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணி நம்ம எஸ்எஸ்ஜிடி ஃப்ரீ மெடிக்கல் நம்மகிட்ட ஒரு அக்யூரேட்டா சொல்லணும்னா ஒரு எண்பத்தி ரெண்டு மாணவர்கள் நம்மகிட்ட வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காங்க. ஃப்ரீ மெடிக்கல் அட்டன் பண்ண வெளியில உள்ள மாணவர்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு இருபது நாளைக்கு பதினஞ்சு பதினாறு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு மெடிக்கல் வந்து பன்னெண்டாம் தேதிக்கு மேலதான் இருக்கும்னு அவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டிருப்பேன். நம்ம தான் அதை ஃபர்ஸ்ட் முதல்ல சொன்னது. நமக்குமே வந்து அப்டேட் இருக்கு. வெளியே வந்து எஸ்எஸ்சி ஜிடியை பொறுத்த முழுக்க முழுக்க நமக்கு வந்து நிறைய அப்டேட் வந்து கொடுக்க ஆள் வச்சிருக்கோம். நமக்கு அப்டேட் வந்துடும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு. இப்ப நடக்க போற உங்களோட மெடிக்கல் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் இருக்கு சார். ஆல்ரெடி நான் பன்னெண்டாம் தேதி சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பசங்களுக்கான ரீபிசிக்கல் கண்டக்ட் பண்ணி மொத்தமா தான் மெடிக்கல் போக போறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மெடிக்கல் நமக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் வரும். ஆல்ரெடி பிசி எக்ஸாம் நமக்கு ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. இந்த பிசி எக்ஸாம் நம்மகிட்ட நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. எஸ்எஸ்சிஜிடி ரீமெடிக்கலும் ரீ பிசிக்கலும் நம்மகிட்ட அட்டன் பண்ண அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. பசங்க பிசிக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாணவர்கள்லாம் சேர்த்து நம்ம ஒரு இப்போ ஒரு ஃப்ரீ மெடிக்கல் எஸ்எஸ்சி ஜிடிக்கு அப்படின்னு ஒரு ஃப்ரீ மெடிக்கல் நம்ம கண்டக்ட் பண்ணதா இருந்தோம் மூணாம் தேதி. அந்த ஃப்ரீ மெடிக்கலை வரப்போற நவம்பர் பத்துக்கு மேல நம்ம அந்த ஃப்ரீ மெடிக்கலை கொண்டு போக போறோம். சார் நீங்க நவம்பர் பத்துக்கு மேல சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு எஸ்எஸ்சிஜிடி ஃப்ரீ மெடிக்கல் உடனே மெடிக்கல் டேட் அறிவிச்சா என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். அப்படி ஒரு டேட் வருது அப்படின்னா மாணவருக்கு தெரிய முன்னாடி முதல்ல எனக்கு தெரிஞ்சிடும். ஒருவேளை எனக்கு தெரியல சார், மாணவருக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு டேட் வந்துட்டா விட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம உடனே அந்த மெடிக்கலை கண்டக்ட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்க முழுக்க முழுக்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, seven five four double eight five zero four three six. நீங்க வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் போட்டு சார் நான் எஸ்எஸ்சிஜிடி ஃப்ரீ மெடிக்கல் அட்டன் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை நம்ம அந்த குரூப்ல சேர்த்துருவோம். ஏன் இந்த குரூப்ல சேர்த்துருக்கோம் அப்படின்னா இந்த டேட்டா இந்த ஒரு சேஞ்ச் ஆகுது, வேற ஏதாவது ஒரு உங்களுக்கு தகவல் எதுவும் சொல்லணும் அப்படின்னா அதுக்காக தான் முழுக்க முழுக்க நம்ம இந்த குரூப்ல ஜாயின் பண்ண சொல்லுவோம். டேட்டு முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னா நம்ம உடனே நம்ம வந்து மெடிக்கலை கண்டக்ட் பண்ணிடுவோம். கட்டாயம் நம்மகிட்ட கண்டக்ட் பண்ண போறோம், மெடிக்கலை கண்டக்ட் பண்ண போறோம். மெடிக்கல் கண்டக்ட் பண்ணும்போது நிறைய டேட்டிஸ் இருக்கு. சார் மெடிக்கல்ல என்ன சார் பண்ண முடியும், கட்டாயம் வெளியே வந்து தீர்வேனா அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களும் மெடிக்கல் நம்மகிட்ட அட்டன் பண்ண வரைக்கும் நீங்க தனியா வந்து என்ன பாருங்க, சார் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, கட்டாயம் இது வெளியே போக வாய்ப்பு இருக்கு சார் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சில டெக்னிக் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்க முழுக்க முழுக்க நமக்கு இந்த மெடிக்கல் வந்து நவம்பர் பத்தாம் தேதிக்கு மேலதான் போகுது. பத்தாம் தேதி முழுக்க முழுக்க நம்ம இந்த மெடிக்கல் வந்து பத்தாம் தேதிக்கு மேலதான் நம்ம இந்த மெடிக்கல் கண்டக்ட் பண்ண போறோம். சார் பத்தாம் தேதி மெடிக்கல் கண்டக்ட் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு நம்ம குரூப்ல நான் வந்து நான் எட்டாம் தேதி ஏழாம் தேதி சார் என்னாச்சு சார் மெடிக்கல் என்னாச்சு சார் அப்படிலாம் நீங்க கேட்கவே வேண்டாம். கட்டாயம் மெடிக்கல் நம்ம அட்டன் பண்ண போறோம்னா அதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என்ன டீட்டெயில், நீங்க என்னென்ன கொண்டு வரணும், எப்படி வரணும், வெளியூர்ல இருந்து வர்ற பசங்க என்ன பண்ணலாம், தங்க எங்களுக்கு அக்காமடேஷன் கட்டாயம் நம்ம அகாடமில வந்து தங்கக்கான பசங்களுக்கு நம்ம வெளியூர்ல இருந்து வர பசங்களுக்கு அகாடமி பண்ணி கொடுத்துருவோம். சார் அடுத்த நாள் வருவோம், ஃபுட்டு என்ன சார் பண்ண, என்ன ஏது, உங்களோட சந்தேகங்கள் எல்லாம் நான் மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம டேட் வைக்க போறோம், இப்போ மூணாவதே கண்டக்ட் பண்ண போறோம். இன்னைக்கு நம்ம சொல்லியிருந்தோம் ஈவினிங் உங்களுக்கு நான் அப்டேட் தரேன் இதை பத்தி, மெடிக்கல் பத்தி. அந்த மாதிரி வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்குருவேன், என்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸா கேட்டுக்கிடுவேன். நிறைய இது போக மாணவர்கள் வந்து சார் நான் வந்து நீங்க சொன்ன டேட்ல வந்து நான் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன், ஏதோ ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் வந்து சார் எனக்கு ஃபோன் அடிச்சு கூட நீங்க வாட்ஸ்அப்ல தனிப்பட்ட முறையில கேட்கலாம். சார் கட்டாயம் என்ன என்ன எந்த டேட் சார் இருக்க மாதிரி இருக்கு, நான் வந்து அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு சார், வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்கலாம். ஒவ்வொரு மாணவர்களும் நமக்கு முக்கியம் அப்படின்னு நம்ம நினைக்க போய் தான் இந்த ஃப்ரீ மெடிக்கலை நம்ம பத்தாம் தேதிக்கு மேல கொண்டு போயிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்மளோட பிசி அட்டன் பண்ண மாணவர்கள், அடுத்து நம்ம எஸ்ஐ பிசிக்கு வந்து பிசிக்கல் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த நம்மளோட அகாடமியில ஜாயின் பண்ணி நவம்பர் ஒன்னாம் தேதி ஏழாம் தேதி சொல்லியிருக்க இந்த இத்தனை எல்லா மாணவர்களுக்குமே நம்ம நவம்பர் பத்தாம் தேதிக்கு மேல மெடிக்கல் கண்டக்ட் பண்ணுவோம். இந்த மெடிக்கல் முழுக்க முழுக்க ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்த medical S S C G D free medical சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப நம்ம கண்டக்ட் பண்ண போற மெடிக்கல் வந்து ஒன்பதாம் தேதி பிசி எக்ஸாம் முடிஞ்சிடும். நான் பிசி எக்ஸாம் முதல் தடவை எழுதுறேன் சார், இல்ல நிறைய டைம் எழுதிருக்கேன், நான் மெடிக்கல் போகல அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள், பிசி எக்ஸாம் எழுதி முடிச்ச மாணவர்கள் நம்ம அகாடமியில கான்டாக்ட் பண்ணுங்க. மெடிக்கல் உங்களுக்கு அந்த மெடிக்கல் நம்ம ஃப்ரீயா தான் கண்டக்ட் பண்ணுவோம். யாருனாலும் எங்க நான் வேற அகாடமியில படிச்சிருக்கேன் சார், நான் ஐயோ நம்ம வந்தா நல்லா இருக்கா சார் அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். எல்லா மாணவர்களும் நம்ம மாணவர்கள், அதுல நான் எதுவுமே நம்ம நினைக்க போறது கிடையாது. பிசி எக்ஸாம் நீங்க எந்த அகாடமியில படிச்சதா நான் எதுவும் நினைக்க போறது. நம்ம அகாடமியில வந்து ஃப்ரீ மெடிக்கல் செக்அப் பண்ணுவோம். அந்த மெடிக்கல் செக்அப் நீங்க செக் பண்ணிக்கோங்க. அது போக நம்ம அகாடமியில ஜாயின் பண்ணி எஸ்எஸ்சி ஜிடி படிக்கக்கூடிய மாணவர்கள், நியூ பேஜ் மாணவர்கள், அதுக்கப்புறம் சார் நான் வேற அகாடமியில படிச்சுட்டு இருக்கேன் சார், ஒரு அகாடமியில படிச்சுட்டு இருக்கேன் சார், நம்ம பக்கத்துல இருக்க ஒரு அகாடமியில நான் படிச்சுட்டு இருக்கேன் சார், நாங்க வந்து அட்டன் பண்ணலாமா சார், எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னா நீங்களும் வாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல முதல்ல சொல்லுங்க, இது வேற வேற வெளியே உள்ள அகாடமியில படிச்சிருக்க மாணவர்கள் நம்ம எஸ்எஸ்ஜிடி நீங்க செக் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம அகாடமி கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல சார் நான் இந்த மாதிரி இந்த அகாடமியில படிச்சிருக்கேன், இல்ல நான் பிசி எக்ஸாமுக்காக நான் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கேன் சார், எஸ்ஐக்கு நான் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கேன், எனக்கு மெடிக்கல் சந்தேகமா இருக்கு அப்படின்னு முழுக்க முழுக்க பிசி, எஸ்ஐ, எஸ்எஸ்சி, அக்னிபாத், அக்னி இந்த மாணவர்கள் எல்லாருக்குமே நம்ம வந்து இந்த மெடிக்கலை கண்டக்ட் பண்ணுதோம். இந்த மெடிக்கல் நான் அட்டன் பண்ணுவோம் அப்படின்னாக்க வாட்ஸ்அப்ல மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ஹாய் பண்ணுங்க. அது போக நம்ம அகாடமியில நம்ம வந்து நம்ம ஃபவுண்டர்கிட்ட பேசி நானே வந்து ஒரு இருபது மாணவர்களுக்கு மேல எந்த பீஸும் இல்லாம அகாடமியில ஜாயின் பண்ண சொல்லியிருந்தேன். சார் எனக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, நான் தான் சார் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு இருக்கேன். இப்படி மாணவர் நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நம்ம ஃப்ரீயா நம்ம பண்ணி கொடுப்போம். நீங்க எனக்கு இந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க, கட்டாயம் நான் உங்கள்கிட்ட நான் தனியா பேசுறேன். வேற ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்கு, எக்ஸாம் பத்தி உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, வேற எப்படி நான் வேலைக்கு போனா, எனக்கு வயசு போய்கிட்டு இருக்கு, எனக்கு இத்தனை வயசாயிடுச்சு, இல்ல ஹைட் கம்மியா இருக்கு, எனக்கு மெடிக்கல் ஃபால்ட் இருக்கு, எந்த வித சந்தேகமா இருந்தாலும் நம்ம அக்கா வாட்ஸ்அப்ல நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களோட கான்டாக்டுக்கு நான் தீர்வு சொல்லிடுறேன். அது போக நம்ம யூடியூப் மெசேஜ் கூட நிறைய மெசேஜ் நம்ம எல்லா மெசேஜுமே ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அகாடமியில இடங்கள் வந்து கம்மியா தான் இருக்கு, நிறைய மாணவர்கள் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும், உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருக்காங்க சார், படிச்சிருக்க பையன் இருக்கான் சார், இல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கான், ஒரு பிரைவேட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் சார், கவர்மெண்ட் வேலை தான் அவனோட கனவா இருந்துச்சு ஆனா விட்டுட்டா சார், இல்ல ஓவர் வெயிட்டா இருக்கான் சார், இல்ல படிக்கவே முடியல சார், எட்டாம் கிளாஸ் முடிச்சிருக்கான் சார், அதுக்கடுத்து போகல சார், இந்த மாதிரி எந்த மாதிரி.